ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டம். நிதானம் பிரதானம். பைய பைய தின்னால் பனையையும் தின்னலாம். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க மாட்டான். இதெல்லாம் தமிழில் உள்ள பழமொழிகள். இந்த பழமொழிகள் நமக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத ஜென் கதை வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே. ஒரு வெயில் காலத்தில் ஒரு பிரயாணி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிரயாணம் செஞ்சு போயிட்டுருக்காரு. ரொம்ப தாகம் எடுக்குது. அதனால் ஒரு இடத்துல அவர் அமைதியாக உட்கார்றாரு. யார்கிட்டையாவது அவர் உதவி கேட்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு ஜென் குரு அவரை கடந்து போகிறாரு. அந்த ஜென் குருவிட்ட போயிட்டு, குருவே தண்ணி குடிக்கிறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த குரு சொல்கிறாரு, நீ உட்கார்ந்துருந்த பாறைக்கு கீழால் தோண்டினா அப்படின்னா உனக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிரயாணியும் போய் அந்த பாறையை சுற்றி நிறைய குழிகளை எடுத்து தண்ணி கிடைக்குமான்னு பார்க்குறாரு. அதில் ஒன்றுமே தண்ணி இல்லை. அதனால் ரொம்ப சோர்வாக படுத்து கிடக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குருவானவர் திரும்ப அதே வழியாக வர்றாரு. அதை பார்த்த உடனே அந்த பிரயாணி அவர்கிட்ட போயிட்டு, குருவே நீங்கள் சொன்னீங்க அந்த தோண்டுனா தண்ணி கிடைக்கும் அப்படின்னு, நான் நிறைய குழிகளை தோண்டி வச்சுருக்கேன், எதுலேயுமே தண்ணி இல்லை அப்படின்னு. உடனே அந்த குரு சொல்கிறாரு, அட நிதானமற்றவனே, நீ நிதானமாட்டு யோசித்து உன்னோட அறிவை பயன்படுத்தியிருந்த அப்படின்னா உனக்கு தண்ணி கிடச்சிருக்கும். ஒரே இடத்துல ஒரே குழியை ஆழமாக தோண்டியிருந்தான்னா உனக்கு தண்ணி கண்டிப்பாக கிடச்சிருக்கும். நீ இந்த நேரத்துக்கு இவ்வளவு உடம்புல உள்ள எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. தன்னோட கையில் இருந்த அந்த தடியால் அதே குழியில் ஒரு ஆழமான குழியை ஒன்று தோண்டி அதிலிருந்து தண்ணியை எடுத்து அவர்கிட்ட குடிக்க சொல்கிறாரு. இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய நீதி என்ன அப்படின்னா, அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் நிதானமாக நாம் ஒரு செயலில் இறங்கணும் அப்படின்னா, சிந்திச்சு நம்முடைய அறிவை பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் நாம் வெற்றி பெறலாம். ஆத்திரத்தில் கை விட்டால் அண்டாயில் கூட கை போகாதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவசரம் இல்லாமல் நிதானமாக நாம் எல்லா சூழ்நிலைகளும் வாழ்கிறதுக்கான வழியை சொல்கிறதுக்கு தான் இந்த ஜென் கதை நமக்கு உதவுது. தொடர்ந்து நம்முடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.